நாலாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம், சாரி, யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் 20ல இருந்து நான் வாசிக்கிறேன். யாக்கோபு பைபிள், சரி, நான் வாசிக்கிறேன். இந்த மாசம் எதை பத்தி படிக்கிறோம்? எதை பத்தி படிக்கிறோம்? சின்ன பொண்ணுமா, சாந்தியமா, எதை பத்தி படிக்கிறோம் இந்த மாசம்? நான் படிக்கிறேன் விசுவாசம். விசுவாசத்தை பத்தி படிக்கிறோம். இன்னைக்கு உயிருள்ள விசுவாசத்தை பத்தி படிக்க போறோம். செத்து போன விசுவாசம் இல்ல, விசுவாசத்துல செத்து போன விசுவாசம் ஒண்ணு இருக்குது, உயிருள்ள விசுவாசம் ஒண்ணு இருக்கு. யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கிறேன். வீணான மனுஷனே, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான். விசுவாசம் அவனுடைய கிரியைகளினோட கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது. 25ஆம் வசனம். அந்தபடி ராகாப் என்னும் வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரியைகளினாலே அல்லவோ நீதி உள்ளவனாக்கப்பட்டான். அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ நிறைய நேரம் நம்ம என்னன்னா, நம்ம ஜனங்கிட்டலாம் போயிட்டு சர்ச்சுக்கு வாங்கம்மா, ஆண்டவர் ஏத்துக்குமா சொல்லும் போது நிறைய பேர் சொல்ற ஒரு கெஜ்ரா கதை ஒண்ணு இருக்குன்னா நம்ம சொல்றோம். என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து சர்ச்சுக்கு வர முடியல பாஸ்டர், ஏதாவது ஒரு வேலை வந்துடுது, அந்த வேலை வந்துடுது, இந்த வேலை வந்துடுது. அது மட்டும் இல்ல, கூடவே இன்னொன்னு சொல்லுவாங்க, நான் வீட்டுல இருந்தாலும் வியாபாரம் பண்ணிட்டு ஆண்டவரே தான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், நான் இங்க இருந்தாலும் ஆண்டவரை தான் ஸ்தோத்திரம் பண்றேன், ஆண்டவரை தான் நான் நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது செத்த விசுவாசம். ஆண்டவர் சொல்றாரு, நீ செயல்படலன்னா, உன் விசுவாசத்தை செயல்ல காமிக்கலன்னா அந்த விசுவாசம் செத்த விசுவாசம். அதனால 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கிறோம்னா அதை செயல்லையும் காமிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ வெறும் வாயில சொல்றது மட்டும் இல்ல, செயல்ல காமிக்கணும். அப்ப ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்குதுன்னா அது செயல் என்ன பண்ணுவோம், காமிப்போம். வியாபாரம் பண்றோம், ஏதோ ஒரு நடக்குது, திடீர்னு ஏதோ ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் வருது, என்ன பண்ணுவோம்? ஒரு மணி நேரம் முன்னாடி ஏற கட்டிட்டு எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போவோம். ஏன்னா வீடு தேடி வந்து நோட்டீஸ் வச்சிருக்கிறாங்களே, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, குடும்பத்தார் இருக்கிறாங்க அப்படின்னு என்ன பண்ணுவோம், போவோம். அப்ப சர்ச்சுக்கு என்ன பண்ணணும்? அப்ப அந்த மாதிரி காரியங்கள் இருக்கும்போது வெறும் வாயில மட்டும் சொல்லிடாம, ஆண்டவரே நான் நேசிக்கிறேன்னு சொல்லிடாம, ஆண்டவர் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிடாம, அது செயல்ல என்ன பண்ணணும், சபைக்கு தேடி வருவது, ஜெபம் பண்றது, வேத வாசிக்கிற, இந்த மாதிரி செயல்ல காமிக்கிறது, அதுதான் விசுவாசம். அப்ப செயல்ல இப்ப நம்ம படிக்கும் போது ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசத்தை செயல்ல காமிச்சார். ஆண்டவர் அவரு சிலையெல்லாம் செஞ்சு ஊருக்கெல்லாம் விற்கிறவர். அவர் ஆண்டவர் வந்து நான் உன்னை நேசிக்கிறேன், நான் சொல்ற ஊருக்கு நீ போன்னு சொன்ன போது அவன் வாழ்க்கையில ஆண்டவரே நான் நேசிக்கிறேன், நீர் நல்ல தெய்வம், நான் இங்க ஏன்னா அது வரைக்கும் அவன் கடவுளெல்லாம் ஆண்டவரெல்லாம் கேட்டதில்லை, ஆண்டவருடைய குரலெல்லாம் கேட்டதில்லை. அவன் சிலைகளெல்லாம் செஞ்சு ஊருக்கெல்லாம் சப்ளை பண்றான். ஊர் உலகத்துல இருக்க எல்லா கோயில்ல இருக்கிற சிலையெல்லாம் தலைவர் பண்ணதுதான். அப்போ திடீர்னு அவருக்கு ஒரு குரல் கேக்குது, ஆண்டவர் பேசுறாரு, ஆபிரகாமே நான் சொல்ற இடத்துக்கு நீ போன்னு சொன்ன போது அவன் நினைச்சிருந்தா என்ன சொல்லிருக்கலாம், ஆண்டவரே நீர் என்னை நேசிக்கிற தெய்வம், நான் உங்களை நம்புறேன், இது வரைக்கும் எவ்வளவு தெய்வங்களை பண்ணியிருக்கிறேன், எதுவும் என்கிட்ட பேசல, நீங்க என்கிட்ட பேசுறீங்க, நல்லது, சோத்திரம், நான் உங்களை விசுவாசிக்கிறேன், ஆனா நான் இந்த ஊர்லயே இருக்கிறேன், இந்த ஊர்லயே என்ன ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்றேன். ஆண்டவர் சொன்ன போது ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு 75 வயசு தாத்தா கிழ போல்டு அதெல்லாம் நம்பி தான் இருந்த இடத்தை விட்டு போறப்ப விசுவாசத்தை செயல்ல காமிக்கிறார். அவர் வாழ்க்கையில செயல்ல பைபிள் சொல்லுது, ஆபிரகாம் கர்த்தருக்கு ஃப்ரெண்டு போல இருந்தா, சிநேகிதன். சிநேகிதன்னா என்ன, ஃப்ரெண்டுன்னா என்னது? செயல்படுவாங்க. டெய்லி என்ன பண்ணுவாங்க, இப்ப என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்ச நேரத்துல போய் டீ குடிப்போம். இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, முடிஞ்ச நேரத்துல ஏதோ குடிப்பாங்க. அப்ப அதெல்லாம் ஃப்ரெண்டுன்னா என்ன பண்ணுவாங்க, செயல்ல இருக்கும். சும்மா வெறும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கிறதுல அவங்க வாட்ஸ்அப்லயோ போன் கால்லயோ இல்ல ஏதோ ஒரு போடுற மொக்க காரியங்களையோ என்ன பண்ணுவாங்க, அவங்க பேசிப்பாங்க, பழகுவாங்க. மச்சான் ஏதாவது காசு இருந்தா அனுப்பு, ஜிபேல அனுப்பு அப்படின்னா அந்த செயல்பாட்டுல இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்னா ஒன்னா சாப்பிட போவாங்க, ஒன்னா சினிமா போவாங்க, பீச்சுக்கு போவாங்க, இப்படி எல்லாம் இருக்கிறத பாக்குறோம். எனக்கு தெரிஞ்ச எங்க ஆபீஸ்ல ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. 2 ஆம்பளைங்களாம் சேர்ந்து சினிமா போயிட்டு இருக்கிறான். போயிட்டு வந்து சொல்றான், நாங்க நைட் ஷோ போனா எங்களை தவிர எல்லாருமே பாய்ஸ் கேர்ள்ஸ் தான் இருக்கிறாங்க, இருக்கிறதுல நாங்க 2 பேர் தான் ஆம்பளைங்களா போயிருக்கோம். நான் சொன்னேன், நீங்க ஏன்டா போறீங்க நைட்ல? சினிமா தேட்டர்ல போனா பீச்சுக்கு போனா நாங்க மட்டும் தான் ஆம்பளைங்களா இருக்கிறோம், மத்தவங்கெல்லாம் பாய்ஸ் கேர்ள்ஸ் என்ன சொல்ல லவ்வர்ஸா வராங்க, நாங்க மட்டும் தான் பாப்போம் போறோம். ஏன் இவங்க 2 பேர் போறாங்க? காரணம் நட்பு. அவங்களுக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னா வெறும் பேச்சளவுல இல்லாம அது செயல் வடிவிலே இருக்கணும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் சிநேகிதன்னா அவர் எல்லா விதத்திலையும் தன் செயலை காமிச்சார். ஆண்டவர் அவனை போய் தன்னுடைய மகனை எனக்கா பலி கொடுன்னு கேட்ட போது அவன் போய் பலி கொடுக்க செயல்ல போய் காமிக்கிறான். ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன், என் பிள்ளைய தான் நீங்க வந்து என்னை காப்பாத்துன்னு சொன்னீங்க, இது சத்தம் வேற ஏதோ பிசாசோட சத்தம் சொல்லி விட்டுறல. பைபிள் சொல்லுது, அவன் பலியிட்ட அவன் மகனை பலியிட போன. ஆதியாகமம் 22வது அதிகாரம் 16 17 வாசிங்களேன். ஸ்னேகா இப்ப மைக்ல வாசிப்பாங்க.
நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால்
நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல். சூப்பர், நாலு நாள் வார்த்தையா. அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ண.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன்.
ஆண்டவர் அவனை கூப்பிட்டு, இந்த பரதேசியை தான் கூப்பிட்டாரு. என்னைக்கு அவன் மகனை பலி கொடுக்கிற அளவுக்கு பலி கொடுத்துடல, ஆனா வெட்ட போகும்போதே நிறுத்துன்னு சொல்லிட்டாரு. பலி கொடுக்க அந்த அவன் விசுவாசத்தை செயல்ல காமித்த போது வெறும் வாயில வடை பேச்சுல பீஸாலாம் சுட்டுட்டு இல்லாம அவ வாழ்க்கையில விசுவாசம் செயல்ல காமிச்ச போது ஆண்டவர் நீ இருக்கிற இந்த பரதேசியா தங்குற வேற ஒருத்தர் நாட்டுல நீ அடுத்த வேளை சாப்பாடு வழி இல்லாம உன் சொந்த இடம் இல்லாம ஒரு சதுர அடி கூட உனக்கு சொந்தம் இல்லாம இருக்கு, இந்த நிலத்தை நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி ஆசீர்வதித்தா அதுதான் இன்னைய வரைக்கும் இருக்கிற இஸ்ரவேல் நாடு. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை எப்ப கொடுத்தாரு? விசுவாசத்தை செயல்ல காமிச்ச போது. அப்ப நம்ம ஆண்டவர விசுவாசத்தை செயல்ல காமிச்சா ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. விசுவாசம் வெறும் வார்த்தை அளவு இல்லாம செயல்ல காமிக்கிற விசுவாசம் நம்மள செழிப்படைய செய்யும். ராகாப் என்ற ஒரு அம்மா பத்தி இப்ப ரெண்டு பேர், ஆபிரகாம் ரெண்டாவது ராகாப் என்ற ஒரு அம்மாவை பத்தியும் படிக்கிற. ராகாப் என்றவங்க தவறான தொழில் பண்றவங்க, அந்த எரிகோ நாட்டுல விபச்சார தொழில பண்றவங்க. அவங்களுக்கு வீடு எங்க இருக்குன்னா அந்த ஊருடைய எல்லையில இருக்கிற செவுரு மேல இருக்குது. அந்த செவுரு எவ்வளவு பெருசானா இருக்கலாம், ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா எவ்வளவு கொடுமை இல்ல. செவுரு மேல ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கிறான். சாரி சொல்ல மன்னிச்சிருங்க, அந்த ஊர்ல இருக்கிற எத்தனையோ ஆம்பளைங்க அந்த அம்மாவோட உடம்ப நேசி இருப்பாங்களே தவிர அந்த அம்மாவோட பாதுகாப்புக்கு ஒருத்தனுமே இல்லை. இப்ப பக்கத்து நாட்டுக்கார சண்டைக்கு வந்தா முதல் அடியா எங்க விழும்? இந்த அம்மா மேலதான் விழும். இந்த அம்மா தான் ஊருக்கு வெளியில இருக்கிற செவுத்து மேல இருக்கிறாங்க. இல்ல நம்ம அந்த மதிலெல்லாம் இடிக்குது, பெரிய கல்லுலாம் அடிப்பாங்க. பக்கத்து ஊர்ல இருந்து நாட்டுல பிரச்சனை வந்துட்டு அந்த காலத்துல. இன்னைக்கு துப்பாக்கி ஏவுகணை எல்லாம் இருக்குது. ஆனா 4000 வருஷத்துக்கு முன்னாடி 3000 வருஷத்துக்கு முன்னாடி கல்லுல வச்சுதான் அடிப்பாங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு வீடு அந்த ஊருக்கு வெளியில கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவை நேசிக்க யாருமே இல்லை. அந்த அம்மா உடம்ப தான் நேசிச்சாங்களே தவிர அந்த அம்மாவுக்கு இப்படி நடந்துருமே, அந்த அம்மா திடீர்னு என்ன பிரச்சனை வந்தா அந்த அம்மாவுக்கு ஆபத்து வருமேன்னு சொல்லி ஒருத்தனையுமே நேசிக்கல. ஆனா அந்த அம்மா அவ்வளோ தவறான வாழ்க்கையில இருந்தாலும், தவறான இடத்துல கர்த்தரை தெய்வமா வணங்காத நாட்டுல இருந்தாலும் அவங்க கர்த்தரை பற்றி அறிந்து ஆண்டவர் விசுவாசித்த போது ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல செழிப்பை கொடுத்தார். ஆண்டவர் அந்த அம்மாவை தன்னுடைய ஜனங்களோடு சேர்த்து கொண்டு அந்த நாட்டுல இருக்கிற சல்மோன் என்ற ஒரு நல்ல நீதிமான கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். மத்தேயு 1வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசி பார்த்தா இந்த அம்மா பரம்பரையில தான் ஏசப்பா பிறகுறாரு. ஏசப்பாவுடைய பாட்டி ஆயிட்டாங்க. பாவ விபச்சாரம் தொழில் பண்ணிட்டு இருந்த இவங்க மனம் திரும்பி ஆண்டவர் வந்த போது ஆண்டவர் அம்மா நீ என்னை ஏத்திட்டு வந்துட்ட கரெக்ட், 10ஓட 11 வாழ்ந்துட்டு போயிடுன்னு சொல்ல அந்த அம்மா பரம்பரையில தான் ஏசப்பா பிறக்கிறார். மத்தேயு 1வது அதிகாரத்தை வாசி பாத்தீங்கன்னா அந்த பாவியான அந்த அம்மாவை தன் பரம்பரை கூட சேர்த்துக்கிறார். அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் பேரு சல்மோன். சல்மோனுடைய பேர்ல சங்கீதம் 68:14 ஒரு பெரிய மலையா இருக்குது. ஒரு மலைக்கே பேரு இந்த அம்மாவோட புருஷன் பேரு. ஒரு மலைக்கே இவங்க புருஷன் பேரை வைக்கிறாங்கன்னா அது இப்போ நம்ம பிராட்வேல நிறைய தெரு எல்லாம் இருக்கும். தம்புச்செட்டி தெரு, தம்பு செட்டி, இவங்க தம்புன்னு ஒரு பெரிய பணக்காரர் இருப்பாரு. அப்புறம் எரபாலு தெரு, இதெல்லாம் இருக்குல்ல, மோர் தெரு. இப்ப இவங்க எல்லாம் பெரிய பணக்காரா இருந்தாதான் அந்த தெருக்கெல்லாம் அவங்க பேர் வைப்பாங்க. அடுத்த வேளை சாப்பாடு வழி இல்லாதவங்க பேர் வைப்பாங்களா? இல்ல. அப்போ ஒரு மலைக்கே இந்த அம்மாவோட புருஷன் பேரை வச்சிருக்கிறாங்கன்னா அப்ப அந்த அம்மா இவருடைய புருஷன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருந்திருப்பாரு. அப்ப ஆண்டவரை விசுவாசத்தை அவங்க செயல்ல காமிச்ச போது ஆண்டவர் அவங்க நல்ல செல்வ செழிப்பை கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. ரெண்டாவது அந்த அம்மாவை பாதுகாத்தார். யோசுவா 6:25 சொல்லுது, அந்த ஊரையே கர்த்தருடைய ஜனங்கள் அழித்த போது இந்த அம்மா அந்த கர்த்தருடைய ஜனங்களுக்கு பாதுகாப்பா இருந்ததுனால, ரெண்டு பேர் வேவு பார்க்க வந்த போது பாதுகாத்ததுனால இந்த அம்மாவை அழிக்காதபடி இந்த அம்மாவை மட்டும் காப்பாத்தி கூட்டு வராங்க. ஒருவேளை யோசுவா நினைச்சு சொல்லிருக்கலாம், எல்லாரையும் அடிக்கிறாங்க, இந்த ரெண்டு பொம்பளை மட்டும் அதை காப்பாத்துது, அடிச்சு விடுங்கடா அப்படின்னு கொலை பண்ணி போட்டா என்ன, யாரும் கேட்க முடியாது. ஊரே அடிக்க, அந்த நாட்டை அழிக்கிறாங்க. நாட்டை அழிக்கும் போது இந்த அம்மா சேர்த்து அழிச்சு விட்டுருக்கலாம். ஆனா அந்த அம்மா விசுவாசத்தை செயல்ல காமிக்கிறாங்க. அது தங்கிட்ட ரெண்டு பேர் வரும்போது, கர்த்தருடைய ஜனங்கள் வரும்போது அவங்களை ஒளிச்சு வச்சு பைபிள் சொல்லுது வேறு வழியாய் அனுப்பிவிட்டார்கள். நம்மளால என்ன சொல்லியிருப்போம், ஆண்டவர் உங்க ஜெபம் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவர் உங்க கூடவே இருப்பாரு பிரதர், நீங்க அப்படியே எங்க ஊர் வழியா போங்க, எங்க ஊர்ல இருக்க எல்லாருடைய ஆம்பளை கண்களெல்லாம் ஆண்டவர் மறைச்சு உங்களை பாதுகாத்து கூட்டு போயிடுவாரு அப்படின்ற கதைலாம் சொல்ல இவங்க இறங்கி போய் தேடி பாக்குற எங்க ஆள் இல்ல, இந்த ரெண்டு பேரும் எப்படி பாதுகாப்பா அவங்க ஊருக்கு போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லி வேறு வழியாய் அவங்களை எல்லாம் நல்லா பாதுகாத்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ நீங்களும் நானும் இந்த பேச்சளவுல இல்லாம நம்ம வாழ்க்கையில செயல் அளவுல காமிக்கும் போது ஆண்டவர் பாதுகாப்பார். ரெண்டாவது செல்வ செழிப்படிப்படியாய் அவர் செய்வார். கடைசியா யாக்கோபு 2வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறது. யாக்கோபு 2:1.
என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய
என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோடு
இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை பட்சபாத்தத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக.
பற்றி கொள்ளாதீர்கள். ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசத்தை பட்சமா ஒருத்தர் ஒஸ்தி இன்னொருத்தர் தாழ்ந்தவங்க அப்படின்னு காமிச்சிடாதேன்னு சொல்றது. இப்ப மனுஷன் இந்த அதுக்கப்புறம் இருக்கிற வசனத்தெல்லாம் வாசி பார்த்தா, நம்ம சர்ச்சுக்கு யாரோ ஒரு பெரிய நல்லா வசதியான ஆள் வராங்க, அவங்கள பார்த்து நீங்க ஒரு நல்ல சேர்ல உட்காருங்க, காணிக்கையே கொடுக்காத ஆளை பார்த்து நீங்க கீழே பாயில உட்காருங்க அப்படின்னு நம்ம வேற்றுமை, நம்ம வேறுபாடு காமிக்கிறோம்னா நம்ம ஆண்டவர் மேல வச்சு இருக்கிற விசுவாசம் கெட்ட விசுவாசம் பைபிள் சொல்லுது. கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் வாசி பார்த்தா நம்ம மனுஷங்க கிட்ட காட்டுற பிரிவு ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசத்தை பாதிக்குது. நம்ம ஆண்டவரை பிரிச்சு பார்க்கிறோம் இல்ல, மனுஷங்களை தான் பிரிச்சு பார்க்கிறோம். மனுஷங்களை தான் இவங்க ஒஸ்தி இவங்க ஒஸ்தி இல்ல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனக்கு யார் ஒஸ்தினா சர்ச்சைக்கு வரவங்களாம் ஒஸ்தி, சர்ச்சைக்கு வராதவங்களாம் ஒஸ்தி இல்ல, அவ்வளவுதான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் வித்தியாசம். நீங்க காணிக்கை கொடுக்குற ஆளு கொடுக்காத ஆளு, நகை போட்டு இருக்கிற ஆளு போடாத ஆளு, அது பிரச்சனையே இல்லை.
நம்ம அப்படிதான் இருக்கு. அப்ப நம்ம குடும்பத்துல யாருக்கிட்டயாவது பார்ஷாலிட்டி காமிக்கிறோம் வச்சுங்களேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா படிச்சவங்க வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதை, படிக்காதவங்க வந்தா ஒரு மாதிரி மரியாதை, இதெல்லாம் காமிப்பாங்க. இதெல்லாம் இந்த மனுஷங்க கிட்ட நம்ம பண்ற தப்பெல்லாம் ஆண்டவர் மேல வச்சிருக்கிற விசுவாசத்தை இடிக்குது அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப ஆண்டவர் மேல வச்சிருக்கிற விசுவாசம் இருந்ததுன்னா இப்ப மனுஷங்க கிட்டயே நம்ம நல்ல நல்ல காரியங்கள்ல நல்ல ஒத்துமை, நல்ல எல்லாரையும் ஒன்ன போல நேசிக்கிற இருதயம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொல்றார், யாக்கோபு நீ சர்ச்சுக்கு நல்ல பணக்காரன் வந்தா அவனை ஒரு மாதிரியும், ஏழை வந்தா அவனை ஒரு மாதிரி என்ன பண்ணிடாத, நடத்திடாத. எல்லாரையும் ஒரே மாதிரி பாரு. அல்லேலூயா. எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்து, அப்பதான் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் சொல்லி. அப்போ நம்ம ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசம் உயிருள்ள விசுவாசமா இருக்கணும், செத்து போன விசுவாசமா இருக்கக்கூடாது. செத்து போன விசுவாசம்னா என்னது? வெறும் வாயளவுல சொல்லிட்டு செயல்ல காமிக்காது. ரெண்டாவது, மனுஷன் கிட்ட நம்ம தம் பாகுபாடு காட்டாம இருக்கணும். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவர் மேல வச்ச விசுவாசத்தை உயிருள்ள விசுவாசமா செயல்படுத்தின போது, செயல்படுகிற விசுவாசமா காண்பித்த போது ஆண்டவர் அந்த நாட்டையே அவனுக்கு கொடுத்தார். அவன் பிள்ளையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த ராகாப் அம்மாவையும் அந்த அம்மா செயல்ல விசுவாசத்தை காமிச்ச போது ஆண்டவர் அந்த அம்மாவை பாதுகாத்தார். ரெண்டாவது, பெரிய கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த அம்மாக்கு பிறந்த குழந்தைகள் அந்த சந்ததியில தான் ஏசப்பாவை பிறக்கும்படி அனுகிரகம் பண்ணினார். எவ்வளவு நல்ல தெய்வம். அப்ப நீங்களும் நானும் வெறும் ஆண்டவர் விசுவாசிக்கிறேன்னு வார்த்தை அளவுல சொல்லிட்டு போயிடாம ஏதோ வரேன்னு சொல்லி நம்ம செயல்ல, ஞானஸ்தானம் எடுக்கிற செயல்ல காமிக்கும் போது, ஜெபம் பண்ற செயல்ல காமிக்கும் போது, வேதம் வாசிக்கிற செயல்ல காமிக்கும் போது, அவருக்கு ஊழியம் பண்ற செயல்ல காமிக்கும் போது.